அனைவருக்கும் மாலை வணக்கம். லஞ்ச் பாக்ஸு சூடான சாதம். சூடான சாதத்துக்கு சின்ன வெங்காயம் பூண்டுலாம் போட்டு ஒரு மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார். சின்ன வெங்காயம் இருந்ததால் கொஞ்சம் அந்த மாதிரி சாம்பார் வைக்கணும் சின்ன வெங்காயம் போட்டு அப்படின்னு நினச்சினே இருந்தேன். சரி, இன்னைக்கு வந்து வச்சிடலாம் அப்படின்னு வச்சாச்சு. நவராத்திரி ஸ்பெஷலாக வந்து நம்ம ஊர் கோயிலில் வந்து கொலுலாம் வைக்கல. ஆனால் துர்கைக்கு டெய்லியும் வந்து அபிஷேகம் பண்ணி சும்மா எல்லாமே வளையல், அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு இதெல்லாமே போட்டு கொடுக்குறாங்க. டெய்லியுமே வந்து நம்ம கோயிலில் வந்து பூஜை இருக்குது, சிறப்பு பூஜை. மிளகாய் போட்ட சாம்பாருக்கு பீட்ரூட் பொரியல். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி. பூரிக்கு உருளைக்கிழங்கு. சிம்பிளாகவே இருந்தாலும் சுவை மனம் குறையவே கூடாது. சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் வீடியோ முடிஞ்சு நாளைக்கு இன்னொரு லஞ்ச் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.